ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை சேர்ந்த காலத்தில் இருந்து இப்போதுதான் உன்னுடைய துணை ஒரு நல்ல காரியத்தை செய்து இருக்கின்றார் தங்கமே. உன் துணை ஒருவரை செருப்பால் அடித்தது போல் கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கின்றார். யாரை எதற்காக அவர் அப்படி கேட்க வேண்டும் என்பதை நான் கூறுகின்றேன். இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீ இப்பொழுது உன் துணையை பிரிந்து கொண்டு தவித்து கொண்டு இருக்கின்றாய். ஆனாலும் உன்னுடைய துணை உன்னை விடுவதாக இல்லை. அவர் மனதில் எப்பொழுதும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய் என்பதை நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன். இருந்தாலும் யாராவது உன்னை பற்றி கூறினாலோ உன்னை பற்றி பேசினாலோ அவருக்கு மிகவும் எரிச்சல் வந்துவிடுகின்றது. உன்னை பற்றி யார் பேசினாலும் அவர்களிடம் இவர் பேசுவதே இல்லை. அவர்கள் எது சொன்னாலும் அவர்களை கடித்து வைத்தது போல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். அப்படித்தான் இப்பொழுது ஒருவர் அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் உன் துணையை பற்றி பேசினார். அப்பொழுது உன்னுடைய துணையும் சரியாக கோபப்பட்டு அவரை அடிக்கவும் சென்று விட்டார். தங்கமே, உன்மேல் இவ்வளவு அன்பை வைத்திருக்கும் அவரை நீ எக்காரணம் கொண்டும் விட்டுவிடாதே. உன் வாழ்க்கையில் நடந்தவைகளை நினைத்து உன் மனதை நீ காயப்படுத்தி கொள்ளாதே. உன் கவலைகள் உன் வாழ்க்கையே கேள்விக்குறி ஆக்கிவிடும். உன்னுடைய மனதை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள் தங்கமே. இப்பொழுது உன் துணையை நீ மறந்து அவரை ஏற்றும் கொள். அவரை மறக்க முடியாத நிலையில் நீ இருக்கின்றாய். உன்னை சேர்ந்த காலத்தில் இருந்து இப்போதுதான் ஒரு நல்ல விஷயத்தை அவர் செய்தும் இருக்கின்றார். தடைகள் வந்தாலும் உன்னால் அப்போதுதான் சுலபமாக கையாள முடியும். அவர் உன் பக்கத்தில் இருந்தால் மட்டுமே உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். உன்னுடைய தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் தடைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. கொஞ்சமும் முன்னேற்றம் இல்லையே என்று வேதனைப்படுகின்றாய். உன் தொழிலில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வீண் விரய செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். பணம் வருவதும் தெரியவில்லை, போவதும் தெரியவில்லை. ஆனாலும் கடன் மேல் கடன்தான் உன் வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கின்றது. முன்னேற்றத்திற்கான முயற்சியை ஒருபோதும் இழந்து விடாதே தங்கமே. முயற்சி என்பது உன் வாழ்க்கைக்கான முக்கியமான வளர்ச்சியை குறிக்கின்றது.
தொடர்ந்து முயற்சி செய், வெற்றி நிச்சயம் கிடைத்தே தீரும். வெற்றியும் கிடைக்கும், உன்னுடைய துணையும் முன்னிடம் வந்து விடுவார். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.